மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை குத்தாலம் மணல்மேடு பகுதிகளில் நடிகர் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனை பகுதியில் நகர பொறுப்பாளர் ராஜ்குமார் தலைமையில் மாவட்ட செயலாளர் குட்டி கோபி ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கினார். இதேபோல் ஸ்ரீகண்டபுரம், திருஇழந்தூர், குத்தாலம் பகுதிகளில் வழங்கப்பட்டது. மேலும் நீடூர், கங்கனாம்புதூரில் ஒரு ஏழை குடும்பத்திற்கு புதிய வீடு கட்டி கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகளில் நகர ஒன்றிய பொறுப்பாளர்களும் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களும் பெருமளவில் கலந்து கொண்டனர்.
எல்லாமே அந்த பக்கம் தான் தராங்க, அந்த பக்கம்.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி இரண்டு மணி நேரத்திற்கு மின் கட்டணம் நூறு யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் எழுபதாயிரம், அரை நாள் வாடகை ரூபாய் நாற்பதாயிரம். இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு மூன்று இரண்டு ஒன்பது ஆறு மூன்று இரண்டு. மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு இரண்டு இரண்டு.